ஹாஸ்டல் ரூம் எல்லாம் உனக்கு பிடிச்சிருக்கா? ம், அதெல்லாம் ஓகே தான். அவங்க ரெண்டு பேரும் உன்கிட்ட நல்லா பேசுகிறாங்களா? ம், நல்லா தான் பேசுகிறாங்க. அப்புறம் ஏன் டல்லாக இருக்கிற மாதிரி இருக்க? ஏழு மணிக்கு மேலே ஹாஸ்டலை விட்டு வெளியே போகக்கூடாதான். ஏழு மணிக்கு மேலே ஹாஸ்டலை விட்டு வெளியே போய் நீ என்ன பண்ண போற? இந்த ஹாஸ்டல் கட்டுறதுக்கு முன்னாடி சுடுகாடாக இருந்துச்சான். உனக்கு பயமாக இருக்கா அங்கே இருக்கிறதுக்கு? சேச்சா, பயம்லாம் ஒன்றும் இல்லை. ஏழு மணிக்கு வெளியே போய் பார்க்கணுன்ட்டு ஆசையாக இருக்குது. அந்த மாதிரியெல்லாம் லூஸ் தனமாக பண்ணிடாத. இந்த மாதிரியெல்லாம் சும்மா சொல்ல மாட்டாங்க, ஏதாவது காரணம் இருக்கும். போய் பார்த்தா தானே நம்மளும் காரணத்தை தெரிஞ்சுக்க முடியும். அதை தெரிஞ்சுக்கிட்டு நீ என்ன பண்ண போற? போய் பார்க்கணுன்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்ட் தான். அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு பிளான் பண்ணிட்டு இருக்கேன். ஏதாவது ப்ராப்ளம் கீது வந்துட போகுது. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நீயும் வரியா? ஐயையோ, நாளாக வரலப்பா. ஏன் நீ சாப்பிட வரல? எனக்கு ரொம்ப வயிறு வலிக்குது, என்னன்னே தெரியல. ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கலாம்ல. எனக்கு இப்போதான் வயிறு வலிக்குது. இந்த டைம்ல வார்டனும் போயிருப்பாங்க வீட்டுக்கு. எனக்கு ரொம்ப வலிக்குது, ஹாஸ்பிட்டல் போகலாமா? மணி ஏழாச்சு, எப்படி வெளியே போகிறது? போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்கல்ல. இன்னைக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தூங்கிக்கோ, நாளைக்கு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடலாம். எப்படி கூப்பிட்டாலும் வரமாட்டேங்கிறாளுக. நீ தூங்கினாவே உனக்கு சரியாயிரும்னு நினைக்கிறேன், தூங்கு. ம், எப்படி கூப்பிட்டாலும் இவங்க ரெண்டு பேரும் வரப்போகிறதில்ல. நம்மளே போய் பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு. இந்த குண்டுச்சி வேற சீக்கிரம் தூங்க மாட்டேங்கிறா. ரொம்ப ஓவராக பில்டப்லாம் கொடுத்துருந்தாங்க. அந்த மாதிரி எதுவும் தெரியலையே. யாரோ என்னை ஃபாலோ பண்ணிட்டு வர மாதிரி இருக்கு. யாராவது இருக்கீங்களா? நான் நடந்தா அவங்களும் பின்னாடி நடந்து வர மாதிரியே இருக்கே. ஆனால் யாரையும் காணோம். யாராக இருந்தாலும் முன்னாடி வாங்க, நான்லாம் எதுக்கும் பயப்பட மாட்டேன். இங்கே வேற ஏதோ நடக்குது, அது மறைக்கிறதுக்காக ஏழு மணிக்கு வெளியே போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி பயமுறுத்தி வச்சிருக்காங்க. எங்கே போயிட்டு வர நீ? பாத்ரூமுக்கு போயிருந்தேன். எங்ககிட்ட சொல்லாமல் எங்கேயாவது வெளியே போயிடாத. இல்லை இல்லை, பாத்ரூமுக்கு தான் போயிருந்தேன். இப்போ பரவாயில்லையா உனக்கு வயிறு வலி? ஆ ஆ இப்போ பரவாயில்ல, நீ போய் தூங்கு. நேற்று நைட்டு நான் வெளியே போனேன். எதுக்கு போனேன்? ஏதாவது ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்மளை பயமுறுத்தி வச்சிருக்கிறாங்க. நான் நல்லா தானே இருக்கேன், எனக்கு ஒன்றும் ஆகலை. ஆனால் நேற்று நான் போகும்போது யாரோ ஃபாலோ பண்ணிட்டு வந்த மாதிரி இருந்துச்சு. உன்னை ஃபாலோ பண்ணிட்டு வந்த மாதிரி இருந்துச்சா? எதுக்கு இந்த தேவையில்லாத வேலையெல்லாம் உனக்கு? இனிமேல்லாம் போகாத ப்ளீஸ். நேற்று நைட்டு நான் பார்க்கும்போது அவள் ரூம்லேயே இல்லை. என்ன சொல்கிற? கேட்டால் பாத்ரூம் போனேன்னு என்கிட்டே போய் சொல்கிறா. அவள் பெட்டில் இல்லைன்னு தெரிஞ்சு நான் எல்லா இடத்துலையும் செக் பண்ணிட்டேன், எங்கேயுமே இல்லை. அவள் எங்கே போயிருப்பா? நம்ம எதுக்கும் வார்டன்ட்ட சொல்லிடலாமா? வேண்டாம் வேண்டாம், நம்மளுக்கும் சேர்ந்து தான் திட்டு விழுகும். பார்க்கலாம், வெயிட் பண்ணு.